தனுஷ் பல படங்களுக்கு அட்வான்ஸ் வாங்கிவிட்டு அவர்களுடைய படங்களுக்கு கால்ஷீட் கொடுக்காமல் வேறு படத்துக்கு கால்ஷீட் கொடுத்து படத்தை முடித்திருக்கிறார். பகிரங்கமாக மாண்புமிகு அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களை எதிர்த்து கண்டன குரல் கொடுத்தார். இப்போது தயாரிப்பாளர் சங்கம் விஷால் மீது பன்னிரண்டு கோடி ரூபாய் மோசடி செய்து விட்டதாக ஒரு புகார் கூறியிருக்கிறது. அந்த ஒரு பஞ்சாயத்து தீவிரமாக போய்கொண்டிருக்கிறது. தங்கலான் ஆகஸ்ட் பதினஞ்சாம் தேதி வெளியாக வேண்டியது இதுவரை ப்ரமோஷனில் கூட ஈடுபடவில்லை. திரைமறைவில் போய் நடிகர்களுக்கு சம்பளத்தை கொடுத்து விடுகிறார்கள். உண்மையா இல்லையா? நடிகர்களுக்கு சம்பளம் ஏற்றுறது யாரு? நடிகர்களா? என்னை வாழ வைத்துக் கொண்டிருக்கும் யூடியூப் சேனல் நேயர்களுக்கு நன்றியும் வணக்கமும். Recent Voice சேனல் நேயர்களே, தயாரிப்பாளர் சங்கம் நடிகர் சங்கம் கடும் மோதல், அறிக்கை போர். தயாரிப்பாளர் சங்கம் சமீபத்தில் அதன் செயற்குழுவை கூட்டி ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றியிருக்கிறது. தனுஷ் பல படங்களுக்கு அட்வான்ஸ் வாங்கிவிட்டு அவர்களுடைய படங்களுக்கு கால்ஷீட் கொடுக்காமல் வேறு படத்துக்கு கால்ஷீட் கொடுத்து படத்தை முடித்திருக்கிறார். எனவே அவருக்கு தயாரிப்பாளர் சங்கம் ஒத்துழைப்பு தராது என்று ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றியிருக்கிறார்கள். அதைத் தொடர்ந்து நவம்பர் ஒன்றாம் தேதி முதல் படப்பிடிப்பு அனைத்தும் ரத்து செய்யப்படும். புதிய பட தயாரிப்பாளர்கள் புதிய படத்துக்கு பூஜை போட வேண்டாம் என்று தீர்மானம் நிறைவேற்றியிருக்கிறார்கள். இதற்கு கடுமையான எதிர்ப்பை தெரிவித்திருக்கிறது தென்னிந்திய நடிகர் சங்கம். நடிகர் சங்க பொருளாளர் கார்த்தி, நடிகர் சங்க துணைத் தலைவர் பூச்சி முருகன் ஆகியோர் பத்திரிகையாளர்களை சந்தித்து தனுஷ் மீது நிறைவேற்றப்பட்டிருக்கும் தீர்மானம் தன்னிச்சையானது, சர்வாதிகாரமானது. ஒருவர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று சொன்னால் நடிகர் சங்கத்துக்கு நோட்டீஸ் அனுப்பியிருக்க வேண்டும். நடிகர் சங்கம் விசாரித்து தயாரிப்பாளர் சங்கத்துக்கு தகவல் அனுப்பும். அது மாதிரி இல்லாமல் தன்னிச்சையாக தனுஷ் மீது நடவடிக்கை என்று அறிவித்திருக்கிறார்கள். இதை நாங்கள் ஒருபோதும் ஏற்க முடியாது. எனவே இது பற்றி மறுபரிசீலனை செய்ய வேண்டும் தயாரிப்பாளர் சங்கம். அது மட்டுமல்லாமல் இது பற்றி தென்னிந்திய நடிகர் சங்கம் மீண்டும் கூடி என்ன முடிவெடுப்பது என்று தீர்மானிக்கும் என்று சொல்லியிருக்கிறார் நடிகர் சங்க பொருளாளர் கார்த்தி. ஆனால் இந்த சந்திப்பில் நடிகர் சங்க செயலாளர் விஷால் வரவில்லை. சமீப காலமாக நடிகர் சங்க செயலாளர் விஷால் நடிகர் சங்க நடவடிக்கைகள் எதிலுமே கலந்து கொள்ளவில்லை. அதற்கு காரணம் பகிரங்கமாக மாண்புமிகு அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களை எதிர்த்து கண்டன குரல் கொடுத்தார். அது மட்டுமல்ல, தமிழ் சினிமாவை ஒரு நிறுவனம் தனியாக தன்னகப்படுத்தி நடத்தி கொண்டிருக்கிறது. அவர்கள்தான் எந்த படத்தை எப்போது ரிலீஸ் செய்ய வேண்டும் என்று முடிவு செய்கிறார்கள் என்றெல்லாம் காட்ட சாட்டமாக காரசாரமாக பேட்டி கொடுத்தார் விஷால். இதைத் தொடர்ந்து நடிகர் சங்கம் அவரை நடவடிக்கைகளுக்கு அளவு அழைப்பதில்லை. இதை புரிந்து கொண்ட விஷாலும் நடிகர் சங்க நடவடிக்கைகளில் ஆர்வம் காட்டுவதில்லை. இப்போது தயாரிப்பாளர் சங்கம் விஷால் மீது பன்னிரண்டு கோடி ரூபாய் மோசடி செய்து விட்டதாக ஒரு புகார் கூறியிருக்கிறது. தயாரிப்பாளர் சங்க செயலாளர் ராதாகிருஷ்ணன் பேசும்போது, தயாரிப்பாளர் சங்கத்தைச் சேர்ந்த ஐந்து கோடி வைப்பு நிதி வசூலான ஏழு கோடி அத்தனையும் சுவாகா பண்ணிவிட்டார் விஷால். இது பற்றி கடந்த எடப்பாடி ஆட்சியில் ஆடிட்டரை வைத்து தனி அதிகாரியை வைத்து இது பற்றி விசாரித்து அறிக்கை தாக்கல் செய்ய வேண்டும். அப்படி விஷால் தவறே இருந்தால் அவர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும், அவரிடமிருந்து பணத்தை பறிமுதல் செய்ய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று சொல்லியிருந்தார்கள். இப்போது அந்த ஆடிட்டருடைய அறிக்கை வந்துவிட்டது. ஆடிட்டர் விஷால் பல கோடி ஊழல் செய்திருப்பது, தில்லுமுல்லு செய்திருப்பது உண்மைதான் என்று அறிக்கை கொடுத்து விட்டார்கள். அந்த அடிப்படையில் எத்தனையோ முறை விஷாலுக்கு தகவல் அனுப்பினோம், பேசினோம், அவர் பதில் தரவே இல்லை. வேறு வழி இல்லாமல் விஷாலை படங்களுக்கு ஒத்துழைப்பு தருவதில்லை என்று தீர்மானித்திருக்கிறோம். எப்படியும் தயாரிப்பாளர் சங்கத்திலிருந்து அவர் கையாடல் செய்த பணத்தை நாங்கள் ரெக்கவரி செய்வோம் என்று சொல்லியிருக்கிறார் தயாரிப்பாளர் சங்க செயலாளர் ராதாகிருஷ்ணன். அது மட்டுமல்ல, தனுஷ் விவகாரம் பற்றி கேட்கும் பொழுது தனுஷ் கலைப்புலி தானுக்கு தானுமிடம் அட்வான்ஸ் வாங்கிவிட்டு படம் செய்து கொடுக்கவில்லை. மூன்று படங்கள் தொடர்ந்து தனுஷை வைத்து எடுத்த சத்யஜோதி ஃபிலிம்ஸ் நஷ்டத்தை சந்தித்தது. அவர்களுக்கும் ஒரு படம் தயா தயாரித்து கொடுக்கிறேன் என்று சொல்லியிருக்கிறார். அவருக்கும் படம் தயாரித்து கொடுக்கவில்லை. மேலும் இரண்டு தயாரிப்பாளர்களும் எங்களுக்கு புகார் கொடுத்தார்கள். தனுஷ் அட்வான்ஸ் வாங்கிவிட்டு பத்து வருடமாக எங்களுக்கு கால்சி தர மறுக்கிறார் என்று சொல்லியிருக்கிறார்கள். இது பற்றி எத்தனையோ முறை நாங்கள் நடிகர் சங்கத்துக்கு சொல்லிவிட்டோம். அவர்கள் அதை கண்டு காதில் போட்டுக்கொள்ளவே இல்லை, விசாரிக்கவே இல்லை. அது பற்றி எங்களுக்கு பதிலும் சொல்லவில்லை. பொறுத்து பொறுத்து பார்த்த நாங்கள் இப்போது தனுஷ் மீது நடவடிக்கை எடுத்திருக்கிறோம். இதுதான் உண்மை. கார்ப்பரேட் நிறுவனத்துக்கு கால்ஷீட் கொடுத்து படத்தை முடித்து கொடுக்கிறார் தனுஷ். ஏற்கனவே அட்வான்ஸ் வாங்கிய தயாரிப்பாளர் கால்ஷீட் கொடுக்க மறுக்கிறார். கார்ப்பரேட் கம்பெனிக்கு உடனே த கால்ஷீட் கொடுத்து படத்தை முடித்து கொடுக்கிறார். இதுதான் தனுஷ் மீது உள்ள குற்றச்சாட்டு என்று சொன்னார் தயாரிப்பாளர் சங்க செயலாளர் ராதாகிருஷ்ணன். ஆனாலும் இப்படி ஆளாளுக்கு அறிக்கை போர் கொடுத்திருப்பதை விட, பேட்டிகளை கொடுத்து பிரச்சனையை பெரிதாக்க விட, அரசாங்கத்தை அணுகி அல்லது நடிகர் சங்கத்தையும் அழைத்து பேசி, பெப்சியையும் அழைத்து பேசி, எல்லோரும் குடும்பமாக உட்கார்ந்து இந்த பிரச்சனைக்கு முடிவு செய்தால் சினிமா அடுத்த கட்டத்தை நோக்கி நகரும். ஏன்னா தயாரிப்பாளர்கள் நினைத்து ஒரு படப்பிடிப்பை நிறுத்திவிட முடியாது. ஏன்னா பெப்சி நினைத்தால் மட்டும்தான் ஒரு படப்பிடிப்பை நிறுத்தும். ஏன்னா கேமராமேனு, அப்புறம் ஆர்ட் டைரக்டர், ஸ்டண்ட் மாஸ்டர், நடன மாஸ்டர், உதவி இயக்குநர்கள் எல்லோருமே பெப்சியில் உறுப்பினராக இருக்கிறார்கள். எனவே பெப்சிக்கு தான் அவர்கள் கட்டுப்பட்டவர்கள். தயாரிப்பாளர் சங்கத்துக்கு அவர்கள் கட்டுப்பட வேண்டிய அவசியம் இல்லாமல் போய்விட்டது. எனவே தான் பெப்சி, நடிகர் சங்கம், தயாரிப்பாளர் சங்கம் எல்லா சங்கமும் சேர்ந்து ஒன்றாக உட்கார்ந்து இந்த பிரச்சனையை குடும்ப பிரச்சனையாக கருதி ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து பேசினால் மட்டுமே இந்த பிரச்சனைக்கு தீர்வு வரும். சினிமாவில் பெப்சிக்கும் தயாரிப்பாளர் சங்கத்துக்கும் எப்போதும் மோதல் வரத்தான் செய்யும். தயாரிப்பாளர் சங்கத்துக்கும் நடிகர் சங்கத்துக்கும் மோதல் வந்திருப்பது இதுதான் முதல் தடவை. ஜி we Prakash நடித்த ரிபல் என்ற படம் ஞானவேல் ராஜா தயாரித்தார். ஞானவேல் ராஜா நடிகர் சிவ சிவகுமார், நடிகர்கள் கார்த்தி சூர்யாவுக்கு மிகவும் நெருங்கிய சொந்தக்காரர். அந்த படம் தியேட்டரில் வெளியான ஆறாவது நாளே ஓடிடியில் வெளிவந்தது. எப்படி வெளிவந்தது, யாரோட அனுமதி கேட்டு வெளிவந்தது என்பதெல்லாம் பிரச்சனை. இப்போது தங்கலான் படத்துக்கு மிகப்பெரிய பிரச்சனை வந்து கொண்டிருக்கிறது. ஏன்னா தங்கலான் இயக்குனர் ப ரஞ்சித்து அரசாங்கத்தை எதிர்த்து விமர்சித்து பேரணி நடத்தினார். அது மட்டுமல்ல, தயாரிப்பாளர்கள் எப்போதுமே தியேட்டர் அதிபர்கள், விநியோகஸ்தர்கள் எல்லோருமே அரசாங்கத்துக்கு எதிராக செயல்பட மாட்டார்கள், அரசுக்கு ஆதரவாக செயல்படுவார்கள். அரசாங்கத்திலிருந்து கண்ணசைவு வந்தால் மட்டுமே தங்கலான் படத்துக்கு தியேட்டர்கள் கொடுப்பார்கள் தியேட்டர் அதிபர்கள். இதன் காரணமாக அந்த ஒரு பஞ்சாயத்து தீவிரமாக போய்கொண்டிருக்கிறது. தங்கலான் ஆகஸ்ட் பதினஞ்சாம் தேதி வெளியாக வேண்டியது, இதுவரை ப்ரமோஷனில் கூட ஈடுபடவில்லை ப ரஞ்சித். அந்த பிரச்சனையும் போயிட்டுருக்கு. அது பற்றி தயாரிப்பாளர் சங்கம் என்ன முடிவெடுத்திருக்கிறது என்பது தெரியவில்லை. இப்படி பல்வேறு தரப்பிலிருந்தும் தயாரிப்பாளர் சங்கத்துக்கும் நடிகர் சங்கத்துக்கும் நெரு நெருக்கடி ஏற்பட்ட வண்ணம் இருக்கிறது. இதை உட்கார்ந்து பேசினா தான் தீருமே ஒழிய ஆளாளுக்கு அறிக்கைகளை விட்டுக்கொண்டு இருந்தால் அது பத்திரிகைகளுக்கு தீனியாக அமையும், திரையுலகத்துக்கு ஆபத்தாக முடியும் என்பதுதான் நம்முடைய கருத்து. தயாரிப்பாளர் சங்கத்தில் நடிகர் சங்க நடிகர்களின் சம்பளத்தை குறைக்க வேண்டும் என்று சொல்கிற சில நட்சத்திர தயாரிப்பாளர்கள் திரைமறைவில் போய் நடிகர்களுக்கு சம்பளத்தை கொடுத்து விடுகிறார்கள். உண்மையா இல்லையா? நடிகர்களுக்கு சம்பளம் ஏற்றுறது யார்? நடிகர்களா? இல்லவே இல்லை, தயாரிப்பாளர்கள் தான். போட்டி போட்டுக்கொண்டு ஒரு நடிகரை அணுகும்போது அவர் சம்பளம் ஏற்றி தயாரிப்பாளர் தான் கொடுக்குறாரு தவிர அவர் கேட்குறதே இல்லை. எனவே தயாரிப்பாளர்கள் சம்பளத்தை ஏற்ற மாட்டோம் என்பதில் உறுதியாக எப்போது செயல்படுகிறார்களோ அப்போ தான் அது வெற்றி பெறும். அது இன்றைக்கி நேற்று இல்லை, சினிமா தோன்றிய காலத்திலிருந்து இது இருந்துக்கிட்டு தான் இருக்குது. அதனால் அதை சம்பளம் கட்டுப்படியாச்சுன்னா கொடுங்க தயாரிப்பாளர்கள், இல்லைன்னா கொடுக்காம போங்க. எதுக்கு நீங்கள் அவங்ககிட்ட போய் கெஞ்சிக்கிட்டு இருக்கீங்க? தயாரி என்ன நடிகர்கள்ட்ட போய் சம்பளத்தை குறை சம்பளத்தை குறைன்னு. எல்லா தயாரிப்பாளரும் ஒட்டு மொத்தமாக இவ்வளோ சம்பளம் தர முடியாது என்று சொல்லுங்கள். இல்லை தெலுங்கு மாதிரி முதல்ல இருபத்தஞ்சி சதவீதம், அப்புறம் இருபத்தஞ்சி சதவீதம், டப்பிங்கில் இருபத்தஞ்சி சதவீதம், படம் ரிலீஸ் ஆன பிறகு இருபத்தஞ்சி சதவீதம் சதவீதம் சம்பளம் தருகிறோம் என்று சொல்லுங்கள். மலையாளத்தில் அப்படி தான் இருக்குது. அதிகமாக சம்பளத்தை யாரும் ஏற்றுறது இல்லை.
தெலுங்குலையும் அப்படித்தான் இருக்குது, கன்னடத்துலேயும் அப்படி தான் இருக்குது. தமிழ்நாடு மட்டும்தான், தமிழக தயாரிப்பாளர்கள் மட்டும்தான் இந்த விஷயத்தில் மாறுபட்ட கருத்தை கொண்டிருக்கிறார்கள். மாபெரும் அருவருப்பான சூதாட்டமாகிவிட்டது சினிமா. ஆரம்பத்தில் பார்த்திங்கன்னா எல்லா சினிமா தயாரிப்பாளர்களும் முழுமையான நூற்றுக்கு நூறு திட்டமிடலோடு படத்தை ஆரம்பிப்பார்கள். உதாரணத்தை எடுத்துக்கொண்டீங்கன்னால் Santro Chinnappa Thevar, Modern Theatres, A V M, Sujatha Cinetone, Balaji, Vahini, இவங்கெல்லாம் படம் ஆரம்பிக்கும் போதே ரிலீஸ் தேதியை கொடுத்து விடுவார்கள். அந்த நடிகர்கள்ட்ட இத்தனை நாள் கால் ஷீட் வேணும், இந்தந்த இடத்துல படப்பிடிப்பு நடக்குது என்பதை முன்கூட்டியே அறிவித்து அவருடைய கையெழுத்தும் வாங்கி ஒப்புதலோடு படத்தை ஆரம்பிக்கிறாங்க. சம்பளத்தையும் கரெக்டாக நேரத்தில் கொடுத்துட்றாங்க. இதனால அவர்களுக்கு எந்தவித அச்சமும் இல்லை, தயக்கமும் இல்லை. படம் ரிலீஸ் ஆகிட்டு இருந்தது, அவங்களும் சந்தோஷமாக லாபத்துக்கு அடைஞ்சிக்கிட்டு இருந்தாங்க. இப்போது நான் சொன்ன ஐந்து நிறுவனங்களுமே பட தயாரிப்பை நிறுத்தி விட்டது. ஏன்? கண்டிப்பாக நஷ்டம் வரும், அந்த தொழிலை நாம் ஏன் செய்யணும் என்று சொல்லி தான் பிரபலமான நட்சத்திர தயாரிப்பாளர்கள் எல்லோருமே பட தயாரிப்பை நிறுத்திட்டாங்க. இதான் உண்மை. இப்போ படம் தயாரித்து கொண்டிருக்கிற பெரிய நிறுவனங்கள் என்று பார்த்தால் Red Giant Movies, Sun Pictures. Red Giant Movies நல்ல படங்களை தேர்ந்தெடுத்து அதை விலைக்கு வாங்கி விநியோகிக்கிறது, கமிஷன் எடுத்துக்கொள்கிறது. விக்ரம் படத்துக்கு நான் கோடிக்கணக்கில் ச லாபம் சம்பாதித்தது காரணமே ரெட் ஜெயண்ட் மூவிஸ் தான் என்று பாராட்டினார் கமலஹாசன். அப்படி இருக்கும்போது ரெட் ஜெயண்ட் மூவிஸையும் சன் பிக்சர்ஸையும் எப்படி குறை சொல்கிறார் விஷால் என்பதும் கேள்விக்குறியாகிறது. இப்படி பல கேள்விகள் இருக்கிறது. அது தயாரிப்பாளர்களுக்கு தெரியும். உட்கார்ந்து பேசுங்கள், விட்டு கொடுங்கள், தீர்மானம் நிறைவேறும். உங்கள் நீங்கள் ஒற்றுமையாக இருந்தால் சினிமா அடுத்த கட்டத்துக்கு போகும். இதுதான் தயாரிப்பாளருக்கு நாம் கொடுக்குற வேண்டுகோள், கோரிக்கை. நேயர்களே, இது போன்ற யதார்த்தமான விமர்சனங்களுக்கு ரீசன்ட் வாய்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் சந்திப்போம். வாழ்க வளமுடன்.
இது போல பல வீடியோக்களை கண்டு மகிழ எங்களது Recent Voice சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.